என்ன பண்ணுற?
இப்போதான் சாப்பிட்டு முடிச்சேங்க. டீ வச்சுட்டு இருக்கிறேன். டீ மேலே குடிச்சாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
சரி, டீ குடிச்சிட்டு அக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரலாம்.
ம். எந்த அக்கா வீட்டுக்கு? நானெல்லாம் வரல. அங்கே என்ன வேலை?
இங்கே மட்டும் என்ன பண்ணுறேன்? டீ குடிச்சு போட்டு அப்புறம் சும்மா உட்காந்துருக்கிறது தானே. வா போயிட்டு வரலாம் வா.
நானெல்லாம் வரல அவங்க வீட்டுக்கு.
அவன் என்ன பண்ண உன்னைய?
அவ என்ன பண்ணாளா?
ம்.
அங்கே போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை 16 கும்பிட்டாங்களா?
ம்.
அங்கே போய் என்ன பேசிக்கிறா தெரியுமா நீங்க?
என்ன பேசுனாங்க?
நான் யூடியூப்ல இன்ஸ்டாலெல்லாம் வீடியோ போடுறேன்ல, அங்கே போய் உட்காந்துட்டு பாரு குடும்ப பொம்பளை பண்ணுற வேலையா, அங்கேயா இங்கேயான்னு பேசிக்கிறா.
ம்.
அவளுக்கு என்ன என்னை பற்றி பேசணும்னு அவளுக்கு என்ன இருக்குது?
அப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்களே.
அப்படித்தான் பேசினாலாமா.
ம்.
ஏன் அவ போய் குரூப் கூடி உட்காந்துட்டு பேசிக்கிறா, ஃபோனை காட்டி காட்டி.
ம்.
ஏன் அங்கே இருக்கிற ஒருத்தர் அவ மட்டும்தான் இருக்கிறாளா? எல்லாரும் இருந்தவங்களாம் எனக்கு சொன்னாங்க.
ம்.
எனக்கு சொல்றதுக்கு ஒருத்தருமே இல்லையா?
என்னென்ன என்னென்னு சொன்னாங்க உங்ககிட்ட?
அதான் இப்படியெல்லாம் வீடியோ காட்டி குடும்ப பொம்பளை பண்ற வேலையா, அங்கேயா இங்கேயான்னு பேசினாலாமா.
ம்.
நான் வீடியோ எடுத்தா இவளுக்கு என்ன? நான் அப்போ வீடியோ எடுக்கிறவங்களாம் குடும்ப பொம்பளை கிடையாதா? சரி, குடும்ப பொம்பளை நான் இல்லைன்னே வச்சுக்கலாம். இப்போ ஃபோன் பண்ணி ஒரு 10,000 ரூபாய் இருக்குது வேணா செலவுக்கு வாங்கிட்டு போறேன்னு சொன்னா போதும், அடுத்த செகண்ட் வந்துருவா.
ம்.
குடும்ப பொம்பளை கிட்ட காசு வாங்கக்கூடாதுனால நினைக்க மாட்டா. அதுக்கு வேணா வந்துருவா நாக்கு தொங்க போட்டு. நானெல்லாம் வரல வீட்டுக்கு. சரி, அது மட்டும் போய் எனத்துக்கு அவளை அப்படி பேசினேன். அப்புறம் அவளை கடன் வாங்கி கொடுத்தீங்கல்ல, அந்த காசை போய் கேளுங்க, கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வாங்க. இல்லைன்னா நீங்க உங்க உள்ள வயனெல்லாம் கூட்டிட்டு போய் அவங்க வீட்லயே குடியிருந்துக்குங்க. என்னை அவ எனத்துக்கு பேசணும்னு நான் அவளை ஏதாவது நினைக்கிறேனா? இல்லை இல்லை, அவ எதுக்கு எனக்கு பேசணும்? இந்த வீடியோவை திருட்டுத்தனமா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டா, ஃபாலோ பண்ண மாட்டா. ஆனால் திருட்டுத்தனமா மட்டும் இந்த வீடியோவெல்லாம் பார்ப்பா. இது நான் யூடியூப்ல அப்லோட் பண்ண போறேன், பார்க்கட்டு.
பார்க்கட்டு விடு, அதெல்லாம் என்ன தாய் போயிடுது.
அதான் திருட்டுத்தனமா பாக்குறது, யார் என்னென்ன என்ன வீடியோ போட்டிருக்கிறா, அதுக்கு அவங்க என்ன கமெண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ட்டு பாக்குறது. அப்புறம் இன்னொரு ஃபங்க்ஷன் வீட்டில் போய் கொண்டு ஏன் இந்த வீடியோ போட்டிருக்கிறா, இதுக்கு இப்போ கமெண்ட் இப்படி பண்ணிக்கிறாங்க அப்படி பண்ணிக்கிறாங்க, அதுக்கு he picky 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 பிங்கிங்க வேண்டியது. இதுக்காகவே கமெண்ட் பார்க்க வேண்டியது.
சரி, உனக்கு ஒரு விளம்பரமாச்சுல்ல, விடு.
ஆமா, அது வேணா அப்படித்தான். அந்த பேக்குக்கு அது தெரியல. எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அங்க ஒரு சில பேருக்கு தான் நான் வீடியோ போடுறது தெரிஞ்சுது. முக்கால்வாசி பேர்த்துக்கு இவ சொல்லி தான் தெரிஞ்சுது. அவங்கெல்லாம் ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. எனக்கு ஃப்ரீயா ப்ரமோஷன் பண்ண மாதிரி ஆச்சு. இந்த பைத்தியத்துக்கு அது தெரியல, போய் பேபேன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்குது.
அப்போ வரல.
நானெல்லாம் இல்லை. நீங்க போய் கடன் கேட்டுட்டு என்னையே அப்படி பேசினு கேட்டுவாங்க. போற வழியில எங்க ஸ்வீட் கடையில் நின்றுட்டு எங்காச்சும் ஏதாவது வாங்கிட்டு போனீங்கன்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். அங்கேயும் ஆள் வச்சிருக்கிறேன்.
உரம்பரைக்கு போகிறேன்னா வாங்கிட்டு போய்த்தானே ஆகணும்.
நீங்க ஒன்றும் உரம்பரைக்கு போகல, கடன்காரனா கடன் கேட்கத்தான் போறீங்க. நீங்க ஒன்றும் உரம்பரைக்கு போகல, போய் கேட்டு வாங்க போங்க. அங்க போய் டீயும் குடிக்கக்கூடாது. இப்பவே டீ வச்சுக்கிற, டீ இங்கேயே குடிச்சு போட்டு போங்க.